அரை கிலோ முட்டை வெள்ளைக்கடலை சுண்டல் பூங்கானத்தம்மன் கோயிலுக்கு பிரசாதத்துக்காக ஊற வச்சது, காலையிலே ஊற வச்சது. இப்போ எடுத்து ஒரு மூணு விசில் வர மாதிரி சுண்டலுக்கு தகுந்த மாதிரி வேகணும். அதை வேக போகிறாங்க. அதுக்கு தாளிப்புக்கு வேண்டியான தயாரிப்புலாம் அடுத்தது ரெடி பண்ண போகிறாங்க. ஒரு வெங்காயம் கருவேப்பிலை பொங்க போகுது, ஒரு பக்கம் வச்சாச்சு. இப்போ வந்து வெங்காயத்தெல்லாம் ஆனியன் ஒன்று தான் போதுமா, ஒன்றா ரெண்டா? சுண்டலுக்கு தாளிப்புக்கு தேவையான கொத்தமல்லி, பச்சை மிளகா, ஒரு வெங்காயம், அவ்வளோதான். அது மட்டும் தான் கட் பண்ண போகிறோம். மெலிஸ் மெலிசாக சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கணும். அந்த மிளகா இப்படி ரெண்டாக கீழ் போட்டு இது பண்ணணும்.
அப்போ தான் பெருசாக இருந்தால் தான் எடுத்து கீழே போடுறதுக்கு, எல்லாம் கா வாயில் போயிட்டு கடிச்சுக்குவாங்க.
அது கடிக்காத எடுத்தும் போடக்கூடாது. அந்த மாதிரி சாப்பிட்றது காரமாகவும் இருக்கணும், தெரியவும் கூடாது. அந்த மாதிரி பண்ணணும். அதுதான் ரெண்டாக நாளாக கிழிச்சு விதெல்லாம் எடுத்துட்டாக்கா ஒரு காரம் அந்த ஸ்மெல் மட்டும் இருக்கும். அந்த விதையோடு இருக்கிறதுனால தான் காரம்.
வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் பொடி பொடியாக கட் பண்ணிக்கணும். பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தழையை கொத்தமல்லியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை உருவி வச்சுருக்கிறேன். கொட்டை வெந்துட்டு இருக்குது.
கடுகு ஒரு ஒரு ஸ்பூனு, சீரகம், கடலைப்பருப்பு,
கொஞ்சமாக சீரகம், கடலைப்பருப்பு,
ம் உளுத்தம்பருப்பு போதுமா?
உளுந்தம்பருப்பு போதும் போதும்.
அது அவ்வளோ உண்டு. உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு நல்லா போட்டால் தான் அது நல்லா நறுக்கு நறுக்குன்னு வரும்.
நிறைய இருந்ததா?
தேங்காய் திருவி போடுறியா? கடுகு, உளுத்தம்பருப்பு,
கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் போட்டு கலந்து வச்சுருக்கேன்.
கடலைப்பருப்பு, சீரகம் தாளிக்கிறப்போ அதெல்லாம் போட்டு ஒன்றா தாளித்து பெருங்காயம்
இது பெருங்காயம் எடுத்து வச்சுருக்குறோம். பாருங்கள், கருவேப்பிலை, ஆனியன், வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகாய், கொத்தமல்லி, கருவேப்பிலை. வேணுமா?
வெந்துருச்சாப்பா முதல்ல
ம்
ஓட்டிக்கிறது அந்த பக்கம் போகிறப்ப இந்த பக்கம் வந்துடுறேன்.
இங்கே தான் இவ்வளோ பெருசு இருக்குது, எப்படிங்க?
அது இது எண்ணெய் இது ஆகுது, கொஞ்சம் புகை ஆவி அடிச்சு கிளியராக வரும்.
பெருங்காயம் ஒரு ஒரு ஸ்பூனு.
ம்
சும்மா அந்த வெங்காயம் இதுக்கெல்லாம் மட்டும் கொஞ்சம் போட்டிருக்கேன்.
ம்
அதோட மஞ்சள் தூள் பாருங்க. அதில் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம் அப்படியே வதங்கட்டும். அப்படியே நல்லா கலக்கி விட்டுக்கோங்க.
ஆஃப் பண்ணி போட்டு சொல்லு.
அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பிரசாதம் ரெடி.
இப்போ பிரசாதம் ரெடி. வெள்ளைக்கடலை சுண்டல், chickpeas snacks, very healthy snacks.
வெள்ளைக்கடலை Full protein நிறைஞ்சிருக்குங்க. இது எல்லாரும் சாப்பிட்லாங்க. அது சுகர் பேஷண்ட் சாப்பிட்டா வெரி சூப்பருங்க. Thank you.